அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் அடுக்கு பால் ரொட்டி எப்படி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஏற்கனவே அடுக்கு ரொட்டி ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும், இது இனிப்பாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. முதலாவதாக நம்ம வந்து ரொட்டிக்கான ஒரு பேட்டர் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து கோதுமாவை சேர்க்க போகிறோம். 2 கப் அளவுக்கு கோதுமாவை சேர்த்திருக்கிறேன். இது சரியாக 250 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இது பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஆரம்பத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன். டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். முட்டை சேர்த்துருக்கிறதுனால அதோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் கிரைண்டரில் தான் இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றது இல்லை, எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன்றா சேர்த்துட்டு விஸ்காலையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்த மிக்ஸை நான் வந்து ஒரு சட்டியில் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து ஒரு திக்கான பதத்தில் தான் இருக்கும். பதத்தை நம்ம வந்து கரெக்டாக்கணும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். தண்ணியை வந்து அப்படியே சட்டியில் சேர்த்துடாம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். அப்போ மொத்தமாக இந்த மிக்ஸுக்கு நம்ம வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நான் நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதோட பதத்தை பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருக்கணும். சரியா இந்த மாதிரி ஒரு லிக்விடாக தான் இருக்கணும். அதிகம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா ரொட்டி எல்லாமே நல்லா மொத்தமாகிரும். அப்போ உள்ளே வந்து குக் ஆகாது, பச்சை தன்மையாக இருக்கும். அதனால் இந்த அளவு பதத்தில் பார்த்துக்கோங்க. இனி நம்ம இதை ஒரு பேனில் ஊற்றி எடுக்க போகிறோம். அவ்வளவுதான். நான் எடுத்திருக்கிற பேன் வந்து நான் செட் பண்ண போகிற சட்டியோட அளவில் தான் இருக்கும். அப்போ அதனாலேயே நான் இதை மாதிரி சுற்றி விட்டேன் அப்படின்னாலே இது ஈஸியாக ரெடி ஆகிடும். அப்படி இல்லைண்டா நீங்கள் எந்த சட்டியில் செட் பண்ணி எடுக்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம 2 நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அது குக் ஆகிடும். உடனே பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதிகம் கலர் வந்து டார்க் ஆகிடக்கூடாது, அந்த ப்ரௌனான கலர் வந்துடக்கூடாது. இப்போ இதை மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சம் மொத்தமாக நீங்கள் ரெடி பண்ணுற அந்த ரொட்டி வந்துட்டு அப்படின்னா டபுள் சைட் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால ஒவ்வொரு ரொட்டியும் பார்த்தீங்கன்னா உப்பின மாதிரி வரும், மேலே வந்து பபிள்ஸ் வரும். அதே நேரம் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற எல்லா ரொட்டியுமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த அடுக்கு ரொட்டிக்கு தேவையான நல்ல மெல்லிசாக ரொட்டி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நான் வந்து மொத்தமாக இவ்வளோ பேட்டரில் 15 ரொட்டி வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டேன். கொஞ்சம் பெரிய அளவு பேன் அப்படின்னா நீங்கள் வந்து 10 ரொட்டி வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வந்து அடுக்கி எடுக்க போகிறோம் அப்படின்றதுனால லேயர்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக இந்த பால் ரொட்டிக்கு மேலே ஒரு கார்னிஷிங்காக வேண்டி நான் வந்து கொஞ்சமாக ஃப்ரூட்டனட் எடுத்திருக்கிறேன். பேனில் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகினதும் நான் வந்து கொஞ்சமாக ஃப்ளெம்ஸும் கஜுவும் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டும் லேசாக அந்த பொன்னிறமாகும் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். மேலே சேர்த்தா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த சேர்த்து சாப்பிடும்போது அந்த நட்ஸ் எல்லாம் கடிப்படக்குள்ள நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த கீழ இருந்து ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இனி அடுத்ததாக நம்ம வந்து ஒரு மில்க் மிக்ஸ் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து 4 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து சீனியை கேரமல் பண்ணிட்டும் இதில் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துருக்கிறேன். மில்க் பவுடரில் நீங்கள் கரைச்செடுத்த பாலும் சேர்க்கலாம், தேங்காய் பாலும் சேர்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை நல்லா பீட்டாகி வரட்டும். இப்போ நான் இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் வந்து ஒரு கலரும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக கிரேட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம், இல்லைண்டா ஸ்கிப் பண்ணலாம். கேரட் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்ததாக இதில் நான் வந்து ஃப்ரூட்டு நட்டெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு மிச்சமாக இருக்கிற நெய்யை சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக மெல்ட் பண்ண பட்டரும் சேர்க்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மில்க் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிரும். இப்போ இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சதும் நம்ம வந்து அடுக்கு ரொட்டியை அடுக்கி எடுக்க வேண்டியதான். இதுக்கு வந்து ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்குது 7 இன்ச்சில் இருக்கிற சட்டி. நீங்கள் வந்து கேக் ட்ரேஸ் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடியில் நான் வந்து ஃபுல்லாகவே கீ வச்சுட்டு க்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். பட்டர் வச்சுட்டும் சட்டியை வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது லேயரை இதை மாதிரி வச்சதும் நம்ம வந்து மேலால் ரெடி பண்ணி வச்சிருக்க மில்க் மிக்ஸை சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மில்க் மிக்ஸை சேர்க்க போகிறேன். ஒரு லேயர்லேயே அதிகமாக மில்க் மிக்ஸ் சேர்க்காதீங்க. அந்த லேயருக்கு ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்ததில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இன்னொரு ரொட்டியை வைக்க போகிறோம். மெயினாக நீங்கள் வந்து சட்டியில் அடியில் வைக்கிற ரொட்டி வந்து கரெக்டாக அதுக்கு வந்து லெவலாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு லேயரும் செட் பண்ணி எடுக்கும்போது ஃப்ருட்டனட் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இடைக்கடை ஒவ்வொரு லேயர்லையும் அது கடிப்படக்குள்ள இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் மேலே இருக்கிற லேயருக்கு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். ஒவ்வொரு லேயரையும் இதை மாதிரியே செட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த அளவு வந்து ஒரு 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் வந்து இது அதிகமான குவான்டிட்டி அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் செஞ்ச அளவில் அரைவாசி அளவுக்கு செஞ்சு பாருங்கள். செட் பண்ணி எடுக்க போகிற ட்ரேயை வந்து கொஞ்சம் சின்ன ட்ரேயாக பார்த்து செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஃபைனல் லேயர் நான் வச்சதும் இதுக்கு மேலே கொஞ்சமாக கிரேட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கொள்கிறேன். கார்னிஷிங் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கேரட் சேர்த்துட்டு அடுத்ததாக நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃப்ருட்டனட்டை இதை மாதிரி அடுக்கி எடுத்துக்கொள்கிறேன்.
அவ்வளவுதான். இனி நம்ம இதை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். உங்கள்கிட்ட ஓவன் இருக்குது அப்படின்னா 180 செல்சியஸில் சரியாக 40 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை சட்டியில் வச்சு தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியான ஸ்டெப்பாக நமக்கு இருக்கும். கொஞ்சம் அகலமான ஒரு சட்டி எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு பிளேட்டை இதை மாதிரி கவுத்து போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். மூடி வச்சு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்டியை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஓவன் செட்டப் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை ஒரு மணித்தேலம் வரைக்கும் வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ளேம் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வச்சுருந்த அந்த சட்டியில் வந்து அடியில் நான் எதுவுமே போட்டிருக்கல, ஸ்டாண்ட் மட்டும்தான் உள்ளே இருக்குது. இப்போ சரியாக ஒரு மணித்தேலத்தில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். நம்ம வச்ச அளவை விட கொஞ்சம் நல்லாவே உப்பி இருக்கும். பேக் ஆகிட்டா அப்படின்றத பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டிக்கை இன்செர்ட் பண்ணி பாருங்கள், அது ஒட்டாமல் வரணும். இப்போ இதை நல்லா சூடு ஆறும் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. எடுத்ததும் சட்டிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லேயர் வந்து நமக்கு வராது. இப்போ நல்லா சூடு ஆறிட்டு இனி வந்து ஒரு நைஃப் வச்சு ஓரங்களை லேசாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மேலே வந்து ஒரு பிளேட் இதை மாதிரி வச்சுட்டு நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். மேலே வந்து நம்ம லேசாக அதை மாதிரி தட்டிட்டோம் அப்படின்னாலே ஓகே. இப்போ இதை மாதிரி ரிமூவ் ஆகி வந்ததுக்கு பிறகு அடியில் தான் நம்ம வச்சிருந்த அந்த ஃபுட்டை நட்டெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ அகெயின் இதுக்கு மேலே இன்னொரு பிளேட்டை வச்சுட்டு நம்ம ஃப்ளிப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான், கம கமக்க நம்மளோட பால் ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போதே இது நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சா கரைஞ்சி போகிற ஒரு டெக்ஸ்சர் தான் இது. அடுக்கடுக்காக ஒவ்வொரு ரொட்டிக்கும் இடையில நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மில்க் மிக்ஸும் பேக் ஆகி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்பயும் போல் அங்கே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.